வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் இரண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம், சனி பிரதோஷம். அதாவது பிரதோஷம்னாலே சோமவார பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். சனி பிரதோஷமானது ரொம்பவும் ரொம்ப விசேஷம். என்னன்னாக்கா இந்த ஸ்திரவாசரத்தில் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்குத்தான் சனீஸ்வர பகவானுக்கு ஈஸ்வரன் அப்படின்ற பட்டத்தை வந்து சுவாமியானவர் பரமேஸ்வரர் கொடுத்தார். அதனால தான் சனி பிரதோஷம் மகா விசேஷம்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலை வேளையில், அதாவது நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ கால வேளையில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே சாட்சா ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவர்களுடைய திருப்பாதங்களில் சாட்டங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். எவ்வாறு செய்து கொள்வதால் அவ்வாறு நாம் பிரார்த்தனை செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் இரண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவன் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. அயனௌத்தராயணே ருது ஹேமந்த ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாக மாசே கும்ப மாசே மாசி மாதம். இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி இருபத்தைந்து நாழிகை பதினாறு வினாடி மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் அவரவர்கள் அவரவர்கள் பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாவை எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும்.
அதன் அதை மையமாக வைத்து அதன் பிரகாரம்தான் வருஷா வருஷம் சிரார்த்த திதியை தாங்கள் கடைபிடிக்க வேண்டும். இந்த விஷயமானது வெறும் சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற எல்லா விதமான சுப விசேஷங்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கு சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது எதுவோ அதை மையமாக வைத்துத்தான் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் ஒரு தமிழ் மாதத்தில் இரண்டு அமாவாசையானது வறுமையானால் இரண்டாவது அமாவாசையைத்தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த தமிழ் வருஷத்தில் அந்த மாதத்தில் அந்த தமிழ் வருஷத்தில் அந்த மாதத்தில் ஒரு ஒரு மாதமோ இரண்டு மாதமோ மூன்று மாதமோ தங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்த அதே மாதத்தில் சுக்லபக்ஷமோ கிருஷ்ணபக்ஷமோ, அதாவது வளர்பிறையோ தேய்பிறையோ அந்த திதியிலேயே அதே மாதத்தில் சிரார்த்தமானது வரும். அப்பொழுதுதான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசனை, சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், முப்பத்தி ஓரு நாழிகை மூன்று வினாடி, இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மாசி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. ஏனென்றால் இதே மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்றைய தினம் இதே பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரமானது வருகின்றது. அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம், சனி பிரதோஷ விரதம். இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி எட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை குருஹோரை. காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஆறு மணி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை, இரவு ஏழு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஏழு மணி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் மாலை இரவு ஏழு மணி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.